Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா video தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நான் வந்து சொல்லுவேன் வீடியோக்கு. இப்போ வந்து என்ன video போடுறதுனே தெரியல, அதனால் சும்மா video, சரிங்களா? சும்மா வீடியோனா நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்றதெல்லாம். நம்ம சார் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலையிலேருந்து அவரும் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தார். நேற்று நைட்டு டியூஷன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு டியூஷன் கட் அடிச்சு நான் கோயிலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. என்ன video பார்க்க போகிறோன்னா சும்மா video பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் video இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த video ரொம்ப போர் அடிச்சதுன்னா தயவு செஞ்சு கழுவி ஊற்றாதீங்க. எனக்கு இப்போது என்னன்னு தெரியல, video எடுக்கிற மைண்ட் செட்டு இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு video கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் video எடுத்துகிட்டு இருக்கேன். சொல்லணும், பேசணும், மனசில் இருக்கிறதெல்லாம் தோணுது. பட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் சொன்னால் பேசுனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு சில பேர்லாம் திட்டுவீங்க. அதுக்காக வந்து எதுவுமே பேசலை. ஒரே ஒருத்தவங்களுக்காக தான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகிறேன். இதோ இந்த மூஞ்சிக்காக தான் எல்லா வலியும் வேதனையும் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகிறேன். என்னை நம்பி எனக்காக இந்த பூமிக்கு வந்தது அது. நான் பண்ண பாவத்துக்காக அதுக்கு எதுக்கு நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அப்படியே எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே வச்சு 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 அண்டை வெடிச்சிடுமா அப்படின்ற ஸ்டேஜில் இருக்குது.
மண்டை சேச்சுன்னா என்ன பேசணும்? நான் சாப்பிடணுமா?
வாய் முழுகாதி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? video பார்க்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக சும்மா video பார்க்கலாம். வாங்க
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். என்னென்ன மாமா எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
இது வந்து ஓவு பழுத்தது, சரியா?
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் கிழங்கு.
ம் காட்டுங்க. மண் இல்லாமல் இருந்தால் காட்டுங்க பார்க்கலாம்.
கழுவணும்.
கழுவணுமா? இது நம்ம புடிக்கரண கிழங்கு இருக்குல்லங்க, புடிக்கரண கிழங்கு அந்த மாதிரி இருக்குது பாருங்க.
அதோட இது பாருங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது. இது வந்து நம்ம அண்ணா வீட்டில் வந்து நம்ம பெரிய மாமனார் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க.
கழுவணும். அதை கழுவுறியா? நான் சாப்பிட போகிறேன்.
குளிக்கலீங்களா நீங்கள்?
நான் குளிச்சு சாப்பிட.
சரி, குளிச்சுட்டு வந்துடுங்க.
இது டம்மில் தண்ணி வச்சு நல்லபடியாக கழுவிங்க, பக்கெட்டில் தண்ணி வச்சு.
சரி, நான் வரேன். என்னடா ஆச்சு? ஹை, எடுத்துட்டு வாடா. அதுக்கு தான் தூக்கத்திலே ஏஞ்சி போனால் இப்படி தான் நடக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பௌர்ணமியில் நம்ம கிருஷ்ணர் கோவிலில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீ கை வைக்காத, நான் சொல்கிறேன். கீரை, அதுக்கப்புறம் கிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கஞ்சி சாப்பாடு, அதுக்கப்புறம் கஞ்சி சாப்பாட்டுக்கு பொரி குழம்பு. பார்த்தீங்களா எத்தனை ஐட்டம் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
அம்பு.
இது வந்து நம்ம சார் தான் போனார். 2 கிண்ணம் கொடுத்தாந்துச்சேன் வாங்கிறதுக்கு. கடவுள் வந்து அரி வந்து கீரை கீரைன்னு கேட்டிருந்ததுனால அந்த கடவுளே கீரை கொடுத்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இப்போ மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, சாப்பிட்றோம் நாங்கள். இது வந்து ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, எங்கள் மாமியார் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சைக்கிள் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு ஹரி வந்து சைக்கிளை உள்ளே எடுத்துகிட்டு வந்தான். அவங்க வந்து சைக்கிளை உள்ளே எடுத்துகிட்டு வராத அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீ சைக்கிளை எடுத்துகிட்டு போய் உள்ளே வை, உங்கள் அப்பா வந்து பேசிப்பார் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, குழந்த வந்து நான் சைக்கிளை எடுத்து விட்டுட்டு வெளியே விளையாடுறதுக்கு போனான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கேட்டை வந்து சாத்திட்டாங்க. மேலே அது ஹைட்டாக இருக்கிறதுனால அவனால் எடுக்க முடியாது. இவன் வெளியே போனதை அவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துருந்தும் அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இருக்காங்க. உன் வீடியோ டமி அவங்க வந்து சித்தப்பா பொண்ணுங்க. என்ன நான் கேட்டுட்டு அவங்களே போடலாமா என்னன்னு இந்த மாதிரி வந்து அவங்க பண்ணுறாங்க. இவங்களெல்லாம் நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஓகேங்க, மழை வந்துடுச்சு, நம்ம வீட்டுக்குள்ளே ஓடி போயிடலாம். சரிங்களா? அங்கே பாருங்க. இப்போ வந்து என்னென்னா, நம்மளுடைய வண்டி வந்து உள்ளே ஏற்றலை. மாமா வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அதனால் வண்டி வந்து வெளில நிற்கிது. சரி, அவர் வந்ததுக்கப்புறம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி மழை வரப்போகுதுங்க. சரிங்களா? உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கும்போதே தெரியும் இடி சவுண்டு எப்படி கேட்குது அப்படின்றது. கரண்ட் போயிடுச்சு.
அம்மா, பாருங்க இங்க எனக்கு.
கரண்ட் எப்போ வரும்னு தெரியல. உங்களுக்கு ஹரி பூ கொடுக்குறான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏகா.
இங்கே உட்காந்து இருக்கவங்க அந்த குழந்தை குரல் கொடுக்கறது கூட அவங்களுக்கு கேட்காம அவங்க இருக்காங்கன்னா நான் என்ன சொல்கிறது? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து இடி மழை பயங்கரமாக டமால் டிமால் டமால் டிமால்னு சவுண்டு. பாருங்க. ஐயோ தப்பிச்சிட்டானே, கையை எடுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி யாராவது கை சப்புற பையன் இருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி காத்தடிக்குது, மானம் மின்னுது பார்த்தீங்களா? ஐயோ மரம்லாம் எப்படி ஆடுது பாருங்க, பேய் ஆட்டம்.
ஐயா கண்டுபிடிச்சிடாங்க. ஐயோ உன்னை அடிச்சிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இன்னைக்கு சத்தியமாக முடியல, ரொம்ப அவஸ்தையாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மணி 3 மணிக்கு கரண்ட்டு போச்சு. இன்ன வரைக்கும் கரண்ட்டே வரவே இல்லை. இப்போ மணி கரெக்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரு நிமிஷம், மணி 11:40 ஆகுது. இன்னமும் கரண்ட்டு வரல. கரண்ட் எப்போ வரும்னு தெரியல. நேற்றெல்லாம் சரியான மழை, அதனால் வந்து கரண்ட் இல்லாமல் இருக்குது. இந்த கரண்ட் இல்லாமல் இருக்கிறதுலையும் வந்து நான் ஒரு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். கண்டுபிடிச்சி யார் யார் என்னென்ன கண்டுபிடிச்சி இருக்கீங்க அப்படின்றத வந்து நான் பார்க்குறேன். எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று வந்து நான் கீரை க்ளீன் பண்ணவே இல்லைங்க. தலைவலி வந்து ஒத்த தலைவலி, ஒத்த தலைவலி ஒரு பக்கமாக வந்துட்டு நேற்று நைட்டு ஃபுல்லாக மண்டை ஃபுல்லாக மேலே வரைக்கும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நேற்று மதியத்துக்கு மேலே எந்த ஒரு வேலையுமே செய்யலை நான். நேற்று வந்து அங்கே போகிறோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சுது, அங்கேயும் போக முடியல. இங்கே பாருங்கள், வளையல் எல்லாத்தையும் கழட்டிட்டு இப்போதைக்கு இது மட்டும் தான் போட்டு கத்திரி போட்டிருக்கேன், இந்த வளையல் போட்டிருக்கேன், இது மாதிரி போட்டிருக்கேன். செம்ம வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெள்ளை கலர் வளையல். கழுத்தில் வந்து ஏன் மணி போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த கழுத்து இந்த சைடு இந்த சைடு ஃபுல்லாக வேக்குறோம், அப்படியே ரொம்ப பொறி பொறியாக இருக்கிறதுனால வந்து போட முடியல, ரொம்ப அறுக்குது, அதனால் வந்து போட முடியல. இப்போ வந்து நான் உங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி வச்சுட்டேன். பேக் கேமராவில் காமிக்கிறேன் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி வச்சாச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த கருப்பு கலர் கவரில் வந்து மாம்பழம் இருக்குது. யாரோ வந்து கொடுத்துருக்காங்க அரிக்கு டியூஷன் போன இடத்த. பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் யார் யார் கண்டுபிடிச்சி சொல்கிறீங்கன்றதை நான் பார்க்குறேன். கீரை வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி வந்து சாயப்பாக்கு இந்த பூ வச்சுருக்கேன். அப்புறம் அப்படியே மேலே பார்க்குறீங்களா? க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் காலையில் எல்லாத்தையும்.
சாப்பாட்டுக்கு வந்து அரிசி கழுவி வச்சாச்சு. சரி, ஓகே. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாத்தையும். இவங்க ஃப்ரண்ட் கேமராவில் வந்துடுறேன், சரிங்களா? என் வீடியோ இன்றைக்கி பிடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னால் வீடியோ கொடுக்காமலும் இருக்க முடியல, சரிங்களா? அதனால தான். சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். ஓகே, பாய்.